நண்பர்களே வணக்கம். நண்பர்களே எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருப்பீங்க நம்புகிறேன். இந்த காணொளி வழியாக உங்களை எல்லாத்தையும் மறுபடியும் சந்திக்கிறதுல எனக்கு மிகுந்த மகிழ்ச்சி நண்பர்களே. நண்பர்களே, இன்றைக்கி நம்ம நாளும் ஒரு குறள் அப்படிங்கிற தொடரில் ஏழாவது குறள் பற்றியும் அதுக்கு உண்டான விளக்கத்தை பற்றியும் தான் நம்ம பேசவிருக்கோம். ஏழாவது குறள் என்னன்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, தனக்கு உவமை இல்லாதான் தாழ் சேர்ந்தார்கல்லால் மனக்கவலை மாற்றல் அரிது. இதுதான் ஏழாவது குறள். இதுக்கான பொருள் என்னன்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, தனக்கு உவமை இல்லாத ஒப்பற்றவனாக இருக்கக்கூடிய இறைவனுடைய தாழ் சேர்ந்தவங்களுக்கு பிறவி கடல் வந்து நீந்தி கடக்கிறது ரொம்ப ரொம்ப எளிதாக இருக்கும். அப்படி இறைவனுடைய தாழ் சேராதவங்களுக்கு பிறவி கடல் நீந்தி கடக்கிறது அவ்வளவு எளிய செயலாக இருக்காதுங்கிறது தான் இந்த குறளுக்கு உண்டான விளக்கம். தனக்குவமை இல்லாதான் தாழ் சேர்ந்தார்கல்லால் மனக்கவலை மாற்றல் அரிது. நன்றி, வணக்கம். நான் உங்கள் கௌதம் கணேசன்.